வெற்றி வேல் முருகனுக்கு.
அரோகரா.
அரனுடைய நெற்றியில் அறுபொறிகளாகவே ஆங்காரமாய் உதித்தாய்.
அரோகரா.
அண்டம் நடுங்கிடவே சண்டமாருதம் கிடுகிடென அகில புவனங்கள் சுற்றி அறம்பொருள் விளங்கவே உமையவள் கரத்தினில் ஆறுமுகனாய் உதித்தாய்.
அரோகரா. அரோகரா.
அன்பான கார்த்திகை பாலாமிர்தம் உண்டவா அழகு பெற வந்த பாலா.
அரோகரா.
சரவண பொய்கையில் பலவித லீலையும் சரச உல்லாச குமரா.
அரோகரா.
தரணி புகழ் மெய்யனே தாமரை இலையினில் சரவணனே துயில் கொண்டவா.
அரோகரா.
வீரசகநாதனே ஞான பிரகாசனே வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
தங்கமுடி கிரிகடகம் சென்னியில் சொலிக்கவே செங்கை வடிவான துறையே.
அரோகரா.
சிங்கார வேல் முதல் பன்னிரண்டாயுதம் செல்வனே தாங்கி நின்றாய்.
அரோகரா.
அங்கமதில் வெண்ணீரும் சந்தன கதம்பமும் மணியும் பட்டாடை ஒளியும் அழகான மார்பினில் மோகன பதக்கமும் அரும்புமண மாலையுடனே.
அரோகரா. அரோகரா.
செங்கடகம் தண்டைமணி கிண்கிணி சதங்கையும் செவிகள் அணி குண்டலங்கள் செம்பவள வாயனே எங்கள் குல தெய்வமே செந்தாமரை பாதனே.
அரோகரா. அரோகரா.
வேங்கை மலை கங்கையும் தாங்கி வரும் காங்கேயா வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
சீனி கற்கண்டுடன் அவல் பொறி கடலையும் தேன்பாலும் முக்கணிகளும் சீரான கொடிமுந்திரி ஆரஞ்சு கனிகளும் திராவுக்ஷையும் இளநீருடன் இனிப்பான எலும்பிச்ச மாதுள விளங்கனி இள இன்பரச கொளஞ்சி பழமும் இனமுல்லை மல்லிகை செண்பகம் சாமந்தி யவரோஜா பன்னீருடன் மாநிலம் துதிக்கவே புனுகு சவ்வாதுடன் மருவும் மருக்கொழுந்தும் அபிஷேகம் செய்யவே தீபதூபங்களுடன் மனமகிழவே போற்றுவேன்.
அரோகரா. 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 அரோகரா.
இனியவடி வேலனே கலிகாலன் ஓடவே வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
பிரணவ வேதத்தின் பொருள் கூறத் தெரியாத பிரமனை சிறையில் வைத்தாய். பரமனுக்குபதேச சிவஞான மூர்த்தியே பாராள வந்த அரசே. முறைகளது தவறாத சகல லோகங்களும் முத்தொழில் புரிந்த தேவா. முனிவர்கள் தேவர்கள் கண்டு தயங்கிட முச்சுடராய் நின்ற தேவா. சூரனை சிதைக்கவே இந்திரன் முதலான தேவர்கள் முறை கூறவே சாரதியாகவே மாருதம் தேர்கொண்டு செல்கிறார் முருகையனும். வீரப்பட்டங்களும் நெற்றியில் துலங்கவே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. கனபேரிகை நாதசுரம் சங்கும் சேகண்டியும் கனவாத்தியம் முழங்க கைலை மலை விட்டு நீ தேவர் படை சூழவே கதிர்வேல் எடுத்து வந்து மனவேக ரதமேறி வீரர் படை சூழவே மகேந்திரம் அமர்ந்த வாசா. மாயாவிதாகரன் சூரபத்மன் முதல் மாவேலால் சம்கரித்தாய். வனமயிலின் கர்த்தனே தட்சிணாமூர்த்தியின் வறுமையினை தீர்க்க வருவாய். வலியாரை வாட்டியே எளியாரை ரட்சிக்க வரவேணும் குகநேசனே. வானவர் இடர் களைந்தவா இந்திரன் முடியேற்றி வைத்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அன்னையாள் குறை தீர நந்தவனம் காக்கவே ஆறு முகம் காத்த லிங்கம். ஆன முதல் மந்திரம் மலையாள சின்னானை அடிமையாய்க் கொண்ட லிங்கம். உன்னையே யான் விட கதியொன்றும் இல்லையே உத்த கண்ட காரவீரா. உள்ளன்பு கொண்டுதான் உந்தனது இணையடியை ஒருபோதும் மறவேனையா. துன்னவயிர் மேருகிரி சென்னி நகர் எட்டு குடி சென்னி மலை மேவு முருகா. சுக்கிலமும் சஷ்டி திரி ஐப்பசி திங்களில் சூரசம்கார முருகா. விண்ணதிரு பண்டிதர் கண்டி கதிர் காமனே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சோலை கிளி வேல்விழியால் வள்ளி பங்காளனே துள்ளி மயில் ஏறு முருகா. துஷ்டரிடம் சிக்கினான் தவித்திடும் வேளையில் துணை புரிய வாரு முருகா.
அலைபு அலைக்கடல் சூழ்புவன மாங்கனிக்கிசைந்து வலம் அரை நொடியில் வந்த முருகா. ஐயன் பிடாரியொடு கும்பப்படை யாவரையும் அடக்கி வசமாளு முருகா. காலந்துலங்கி வர மேலமுக வாசகா நீலமயில் ஏறு முருகா. ஔவையார் கருள் புரிய கோவைகளை மேய்த்து நீ நாவல் மரம் ஏறு முருகா. வாலை மகன் சீலனே தணிகாசலம் விட்டு நீ வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. அம்புவியர் கொண்டாடும் ஆண்டிப்பண்டாரனே அஞ்ஞானம் தீர்த்தாளுவாய். அத்திமுகனுக்கிளைய சக்தி வேலாயுதா அசுரரை பொடி செய்தவா. இன்ப துன்பங்களால் இறப்பும் பிறப்புமே என்னாலும் மாறி வருகுதே. இனி பிறப்பில்லாமல் பேரின்ப வீடடைய மெய்ஞானம் தாரு முருகா. செம்புலிங்கையனே தேவாதி தேவனே செகமாளும் மயில் வீரனே. சீர்மேவும் சரவணையில் மச்சமாத்திரிந்திடும் தேவர்களின் சாபம் தீர்த்தா. வெம்புனித வளர்நாடு திருவேளூர் மேவிய வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. எத்திசையோர்களும் முன்னையே புகழ்வாரே எங்கும் நிறைந்த பொருளே. ஈராறு கையனே பன்னிரு விழியனே ஏழை பங்காள வீரா. சித்து விளையாடுவாய் முத்துலிங்கையனே செச்சை வாகனா வருகுவாய். சடாக்ஷர மந்திர இரு மூன்று அக்ஷரா சங்கீத வீணை அழகா. பக்தியுடன் தினகாலம் கடுகளவு நினைவோர்க்கு பாலன் வடிவேலன் வருவான். பித்தனவன் புத்திரரா சப்த சங்காரனே புலவருனை போற்றும் முருகா. வாத்தியம் முழங்கவே கையிலை மலை விட்டு நீ வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. பேயுருளன் காட்டேரி சடாமுனி ராட்சதர் பூத பிசாசுகளுமே. வேதமுறும் சாமுண்டி சங்கிலி கருப்பனும் பாதகமாய் என்னை மிரட்ட.
தயவாக உன் பெயரை சண்முகா என்றிட சாட்டையால் ஓட்டி விடுவாய். கம்பனம் மாருதம் வசிய முதல் பில்லியும் சூனியம் வைத்த பேரை தீயவன் வேரற சிவசுப்பிரமணியனே சூரமயிலேறி வந்து சூலத்தால் குத்தியே மீளாத நரகினில் செல்லவே தள்ளி விடுவாய். வாய்வேகமாகவே சேவல் கொடி பறக்கவே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. முந்தி முதலாகவே தாரகனை கொன்றவா மூர்த்தியே கார்த்திகேயா. முன் செய்த வினையினால் வறுமையது கொண்டுமே மேனியது வாடுதையா. கந்தனே காணாமல் கடைந்த தயிர் போலவே கலங்கி நான் நிற்கும் வேளை காலனை உதைத்தவன் குழந்தை வடிவேலனே காட்சியளிக்க வருவாய். வெண்தணல் மேனியாய் சுந்தர மூர்த்திக்கு வேட ரூபமான தேவா. வெண்ணீரணிந்துமே ருத்ராட்ச மாலையோடு வேலுடனே நின்ற முருகா. வேதாந்த தம்பிரான் கடம்பவனம் விட்டு நீ வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. தேன்பாலும் சர்க்கரையும் இனிய சுவை கனிரசமே தெவிட்டாத செழுங்கரும்பே. தென்னாடு மேவு குண சாதி மாணிக்கமே தள்ளமுதமான திருவே. அன்புருக கொடிய நோய் விஷக்கடிகள் தீர்க்க நீ அருமருந்தான மணியே. ஐவேலன் காயுனுள் அமர்ந்தவன் மைந்தனே அருஞ்சுடரான மணியே. நன்மணியே பொன்மணியே எனது கண் கருமணியே ஞானமணி தெய்வமணியே. நவமணியே தவமணியே குருமணியே சைவமணி நயன சிவ சுப்பிரமணியே. விண்புருவ தண்டமணி வீரபட்டாணி துறை வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
மாதாவின் கரமதால் தண்டித்த சேயுமே மருகவே வந்து நிற்கும். மரக்கலம் தங்கியே காகம் பறந்தாலும் மீளவும் வந்து சேரும். காதமலர் மெய்யனே பல துறைகள் சென்றாலும் கரையேற வழியில்லையே. கந்தா கடம்பனே சொந்தமாய் எந்தனை கருணையுடன் ஆள வருவாய். சதமென்று உன்னை நான் நம்பினேன் அப்பனே சஞ்சலம் தீர்க்க வருவாய். சம்பந்தராய் வந்து வாதுகள் புரிந்துமே சமணரை தொலைத்த தேவா. வேதங்கள் போற்றிடும் கல்விக் கழகமே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. தந்தை தாய் கண்பனே கந்தமலை விட்டு நீ தென்பழனி வந்த குமரா. தினைப்புனத்திலே குறவள்ளியை மணந்திட தேன்தினை மாவுண்டவா. நந்தி முதல் தேவரும் நாரதர் பிரமாதிநாதனை பணிந்து போவார். நாதமும் கீதமும் பரிமள வாசமும் நறுமலரும் மணம் வீசுமே. பூந்தடம் சோலையும் தீர்த்த குளங்களும் பார்க்க வெறு கண்காட்சியும் புண்ணியம் பெருகவே பாவம் பறக்கவும் புல்லாங்குழல் ஊதுவார். வேந்தற்கு வேந்தனே நந்த கோவிந்தனே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. சித்திர கோபுரமும் தங்கக் கலசங்களும் சிங்கார கொலுமேடையும் சுற்றுமதிர் கோட்டையும் மாடக்கூடங்களும் தென்பழனி மலை மீதினில் சித்தர்கள் முத்தி பெற வைத்த குமரேசனே ரத்தின மணி தீப ஒளியே. செல்வகுருநாதனே சுவாமிமலை சண்முகா சிவாலயமும் நின்ற முருகா. தோத்திரம் செய்கிறேன் நல்வரம் அளிக்கவே தோகை மயில் ஏறி வருவாய். தொண்டர்கள் வினை தீர்க்கும் சோலைமலை நாயகா தெண்டனிடுவேன் சண்முகா.
வெற்றி வேலாயுதா விராலிமலை விட்டு நீ வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. முருகனை பணிந்திடும் இடும்பனுக்காகவே முன்பூசை தானளித்தாய். மூவாசை விட்டுமே முருகனை நினையவே முக்தியும் தான் தருகுவார். பாருலகிற் பங்குனி உத்திரம் நடக்குதே பழனிக்கு இணையில்லையே. பக்தர்கள் காவடிகள் பாலாமிர்தம் கொண்டுமே பல கோடி வருகிறார்கள். பாரொழுகும் பஞ்சா அமிர்தமே உண்கினும் பாவம் பரந்தோடுமே. பளபளென ஒளி வீச புரவி மேல் அமர்ந்து நீ பசிப்பிணியை போக்க வருவாய். விருதுடனே தில்லை நகர் நடனபதி சேயனே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. திருமாலின் மருகனோ குருநாத மூர்த்தியே செவ்வேள் தரித்த முருகா. தேவர்கள் சிறை மீட்ட சூரசங்காரனே தண்டாயுத பாணியே. பொறுமையுடன் நினைவோர்க்கு பொருளுதவி சூழ வைத்து தரும் பெருமிழகு முத்தையனே. போதக மாமுனிக்கு தமிழ்ஞான உபதேசனே சோதிமயமான தேவா. வரும் பிணிகள் நீங்கவே மருந்தொன்றும் இல்லையே வெண்ணீரு தாரு முருகா. வேலவர் கிணையான வேறொருவர் இல்லையே வேங்கை மரமான தேவா. வீரர் படை துணைவர்கள் லட்சத்து ஒன்பதுமே வந்திடும் கந்தவேளே. வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே. வானவர்கள் அமுதமே அமணரை வதைத்திட மசூடி குழலூது முருகா. வள்ளிக்கிசைந்து நீ தள்ளாத கிழவனாய் வளையிடும் செட்டி மகனா. ஜனன முதல் காலம் வரை செய்திடும் பாவங்கள் தீர்த்துமே வரமளிக்க. சச்சிதானந்தனே சண்முகா எனக்கு நீ சாயுச்சிய பதவி தருவாய். எனதுயிர் பிரியும் முன் நினைவு தடுமாறிடும் உன்னையே நினைக்க மாட்டேன். என் குறைகள் உந்தனிடம் அப்போது சொல்லுவதை இப்போதே சொல்லி வைத்தேன்.
உனது கண் பார்வை தர தருணம் இது என்னை நாடி வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
அழகான காவடிகள் ஆனந்தமாகவே ஆடி வருகுதே உன் சந்நிதி.
அரோகரா.
அருகண்ட காவடிகள் அலகுகள் பூட்டியே ஆவேசம் கொண்டு வருக.
அரோகரா.
அழகுமயில் நடனமிட வள்ளி தெய்வானையுடன் அருகில் வா சுப்பிரமணியா.
அரோகரா.
அனுதினமும் மனத்தினுள் உனை துதிய வழியறிய அசடனையும் ஆளும் முருகா.
அரோகரா.
கழுகுமலை சிவகொடிய எளியவன் புலம்புவது கந்தனே உன் செவி கேளாதோ.
அரோகரா.
கதிர்வேல் எக்குற்றம் எத்தனை இருப்பினும் சித்தமவை முத்தையனே.
அரோகரா.
வேளமுகனுக்கிளைய வாலகுமரேசனே வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
அல்லலும் தொல்லையும் வல்வினைகள் தீர்த்துமே ஆதரித்தெனையாளுவாய்.
அரோகரா.
அருணாச்சலத்தினில் அண்ணாமலை கதிபன் அன்ன கிளி ஈன்ற பாலா.
அரோகரா.
நல்லோர்கள் நினைவினில் நடனமிடும் முருகனே நற்சுகம் அளிக்க வருவாய்.
அரோகரா.
நான் உனை நம்பினேன் சச்சிதானந்தனே நற்கோண மணிமார்பனே.
அரோகரா.
சல்லாப செந்தமிழில் வில்லால சொற்பிழை எல்லாம் பொறுத்தருள்வாய்.
அரோகரா.
சேல்விழியால் வேடச்சி திருக்கோவை கனிவாயால் தெய்வானை சிரோன்மணிகளும்.
அரோகரா.
வல்ல கதிர்வேலுடனே செம்பொன்மையிலேறியே வந்திடும் கந்தவேளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
வெள்ளிமலை வேல்முருகா வினை தீர்த்து ரட்சிப்பாய் வேலாயுத கடவுளே.
அரோகரா.
வெற்றி வேல் முருகனுக்கு.
அரோகரா.